Hi friends, welcome to VN'S ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது எங்கெங்கே அமைஞ்சிருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குற காட்சி பார்த்திங்கன்னா கைலாய திருக்காட்சி. ஸோ கைலாயத்தில் சிவபெருமான் மற்றும் பார்வதி அம்மையார் வந்து அமர்ந்திருக்கும் காட்சி பார்த்திங்கன்னா அதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் பார்த்திங்கன்னா வந்து சிவபெருமானுக்கே முக்கிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம்னாலே மண் ஸ்தலம். ஸோ அதில் பஞ்சபூத ஸ்தலங்களில் பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் மண் ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. திருவண்ணாமலை வந்து நெருப்பு ஸ்தலம். ஸோ அதனால் அந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீபம்னாலே வெகு விமர்சையாக வந்து நம்ம வந்து கருதப்படுகிறது. திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு ஸ்தலம். நீ அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருவனைக்காவல் நீர்த்தலம். ஸோ இதில் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு அடியில் பார்த்திங்கன்னா அந்த நீர் வந்து இன்னும் சுரந்துக்கிட்டே இருக்குதா கருதப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிதம்பரம். சிதம்பரம் ஆகாய ஸ்தலம். ஸோ சிதம்பரம் ஆகா ரகசியமாகவே கருதப்படுகிறது. அதனால் சிதம்பரம் வந்து ஆகாய ஸ்தலம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி. காளஹஸ்தி வந்து வாயுத்தலம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து மொத்தம் வந்து அஞ்சாக கருதப்படுகிறது.